எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் லக்னம் துலாம் ராசி என்றாலும் சரி, அல்லது லக்னம் எதுவாக இருந்து ராசி துலாம் என்றால், இந்த பதிவில அற்புதமாக துவங்கக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கை பற்றி பார்க்கிறோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு அற்புத ஆரம்பத்தை தரக்கூடிய இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த பதிவை உங்களுக்காக தருகின்றேன். சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி நட்சத்திரத்தின் ஒன்று முதல் நான்கு பாதங்கள், விசாக நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் இந்த துலாம் ராசி மண்டலத்திற்குள் அமையும். துலாம் ராசி மண்டலம் என்றாலே உலக சுகங்களை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன் அவருடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடியது துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த புத்தாண்டு துவங்கும் போது இரண்டாம் நிலையிலே புதன் மற்றும் சுக்கிரனுடைய இணைவு, மூன்றாம் நிலையிலே செவ்வாய் மற்றும் சூரியனுடைய இணைவு. மூன்றாம் ராசி என்பது அது குருவினுடைய ஆட்சி வீட்டிலே இவர்கள் இணைந்து குருவினுடைய பார்வை பெறுகிறது. ஆகையினாலே எப்படிப்பட்ட முயற்சி, ஒரு நல்ல முயற்சி எடுக்கிறீர்கள் என்றாலும் கூட அதிலே மிகப்பெரிய ஒரு வெற்றியை தந்துவிடக்கூடிய, சுப பலனை அனுகூல பலனை தந்துவிடக்கூடிய அமைப்பை இது தருகிறது. இந்த மாதம் துவங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருப்பார். ஆகையினால விநாயகர் வழிபாடு என்பது விரயங்களை சுப விரயங்களாக உங்களுக்கு மாற்றித்தரக்கூடிய அமைப்பை தொடர்ந்து தரும். சுக்கிர பகவானை ராசிநாதனாக கொண்டிருக்கக்கூடிய துலாம் ராசி என்பர்களே, உங்களுக்கு சில விஷயங்களிலே முயற்சி எடுக்கும் போது தேவையற்ற ஒரு வீண் கோபம் அல்லது ஒரு விரய மனப்பான்மை ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து விலகி வந்து கவனத்தோடு உங்களுடைய முயற்சிகளை செயல்படுத்தும் போது, முயற்சி எடுப்பது, அதை திட்டம் தீட்டுவது, அதை செயல்படுத்துவது என்று செயல்படுத்தும் போது மிகப்பெரிய வெற்றியை நிச்சயமாக பெறக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். நீதி சார்ந்த விஷயங்களிலே உங்களுக்கு அனுகூல பலன்களை அள்ளித்தரக்கூடிய அபார மாதமாக இது இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவங்கும் போதே உங்களுக்கு அற்புதமாக துவங்குகிறது. எந்த வகைகளில் என்று பார்த்தால் உங்களுடைய முயற்சிகள் கை கொடுக்கும் என்று சொன்னேன். அதேபோல் வெளிநாடு போன்ற விஷயங்களின் மூலமாக தன வருவாய் உங்களுக்கு வருவதற்கான அற்புத வாய்ப்புகளை அள்ளித்தரும். அது மட்டுமல்ல, உடல்நிலையிலும் கூட இதுவரை இருந்து வந்திருந்த சுணக்கம் என்பது மாறி இப்போது திருப்திகரமான உடல்நிலை என்பது இருக்கும்.
வயதின் காரணமாக, வயது மூப்பின் காரணமாக ஏதேனும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்கள் தொடர்ந்து மருத்துவ சிகிச்சை, சரியான நேரத்திலே மருந்து, உணவு என்று இருக்கும்போது நிச்சயமாக எந்த விதமான பெரிய பிரச்சனையையும் தருவதற்கான வாய்ப்புகளே இல்லாத ஒரு மாதமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலே ஜனவரி மாதம் அமைகிறது. ஒரு வேலையிலே சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு வேலையிலே இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு சற்று இப்போது அதிக பொறுப்புகள் இருக்கும், கூடுதலான உழைப்பு என்பது தேவைப்படும். நீங்கள் நினைத்ததை உடனடியாக நடத்த முடியவில்லை அல்லது செய்ய முடியவில்லை என்ற மன வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை என்றாலும் கூட அதை விடாமுயற்சியோடு முடித்து காட்டி அலுவலகத்திலே உங்களுடைய பெயர், புகழ், மரியாதை உயர்வதோடு மட்டுமல்ல, அதனால் உங்களுடைய சக ஊழியர்கள், மேலதிகாரிகளுடைய நற்பெயர் பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. வாழ்க்கை துணையோடு எந்த விதத்திலும் வீண் விவாதங்களை வைத்துக் கொள்வது என்பது நல்லதல்ல. தொடர்ந்து மாணவர்கள் அந்த கல்வியிலே கவனம் செலுத்தும் போது நீங்கள் நினைத்தபடி உங்களுக்கான வெற்றியை பெறக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தருகிறது. துலாம் ராசி அன்பர்களே, அரசு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய வயதில் இருக்கிறீர்கள் என்றால், அதற்காக போட்டித் தேர்வு எழுதுகிறீர்கள் என்றால் இப்போது அதிர்ஷ்டம் தேடி வரக்கூடிய சமயம். இப்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு துவங்கி அற்புத பலன்களை உங்களுக்கு அனுகூலமாய் மாற்றித்தரக்கூடிய நிலையை கிரகநிலைகள் தருகிறது. உங்களுடைய குழந்தைகள் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு நடப்பது என்பது உங்களுக்கு மனதிற்கு மிகப்பெரிய திருப்தியை தரும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றிலே பல மாதங்களிலே உங்களுடைய குழந்தைகளின் காரணமாக மன வருத்தம் என்பது ஏற்பட்டிருக்கும். அந்த விஷயத்திலிருந்து இப்போது நிம்மதி என்பது இருக்கிறது. ஆகையினாலே பல வகைகளிலே செல்வ செழிப்பை அள்ளித்தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. இதுவரை ஏதேனும் சொத்து விஷயங்களிலே பிரச்சனை இருந்தால் அவை தீர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. துலாம் ராசி பெண்கள் உங்களுடைய முன்னேற்றம், அதை பற்றிய நாட்டம் என்பது உங்களுக்கு இருந்தால் பேச்சை குறைத்து, குறிப்பாக கோபத்தை குறைத்து, திடீரென்று முன்கோபம் இருந்தால் அதற்கு தியானம் போன்ற விஷயங்களிலே ஈடுபட்டு சற்று சகிப்புத்தன்மையை அதிகரித்து கொண்டு சற்றென்று கோபப்படாத நிலைக்கு உங்களுடைய மனநிலைகளை தயார்படுத்தி வைத்திருக்கும் போது எந்த விதமான எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, அந்த எதிர்ப்பு சூழலிலிருந்து நீங்களே விலகி மிகப்பெரிய சாதனையை படைக்கக்கூடிய அற்புதங்கள் உங்களுக்கு ஏற்படும். அரசியல் சார்ந்த விஷயங்களிலே ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கும். அந்த எதிர்காலத்திற்காக வேண்டி அற்புதமாக கட்டமைக்கக்கூடிய அமைப்புகளை ஏற்படுத்தி தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை நோக்கிய பயணத்தை நீங்கள் செய்வீர்கள்.
இப்போது நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அனுமன் வழிபாடு. அரசியலிலே இருப்பவர்கள் அல்லது பலரை வைத்து நிர்வாகத்தை செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள், ஒரு மேனேஜராக இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக சனிக்கிழமைகளிலே அனுமன் வழிபாடு என்பது மிகப்பெரிய ஏற்றத்தை, எந்த பிரச்சனையானாலும் எளிதிலே சமாளிக்கக்கூடிய நிலையை உங்களுக்கு தரும். எளிய பரிகாரமாக காகத்திற்கு உணவு வைப்பது போன்ற விஷயங்களை செய்வது. துலாம் ராசி அன்பர்கள் உங்களுடைய கைகளினாலேயே பசுந்தீவனத்தை உங்களுடைய இல்லத்திற்கு, வீட்டிற்கு அருகிலே இருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு தருவது, இவையெல்லாம் எளிய பரிகாரமாக இருக்கும். எதிலுமே நேர்மையோடு செயல்பட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய உங்களுக்கு நேர்மையின்பால் மிகப்பெரிய நன்மை என்பது இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. தொடர்ந்து கல்வியிலே மாணவர்கள் முயற்சி செய்யும் போது மிகப்பெரிய வெற்றியை வரக்கூடிய மாதங்களிலே அள்ளித்தரக்கூடியதாய் அமைகிறது துலாம் ராசி அன்பர்களுக்கு ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எந்த ஒரு வேலை செய்யும் போதும் ஒரு முறைக்கு பல முறை உங்களுக்கு அதனால் ஆதாயம் இருக்கிறதா, அனுகூலம் இருக்கிறதா என்று யோசித்து செய்ய வேண்டும். இதுவரை இருந்த உடல்நிலையிலே மாற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும். அதன் காரணமாக உங்களுக்கு உற்சாகம் என்பது நிச்சயமாக இருக்கும். சிலருக்கு வயிறு அல்லது செரிமான பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்களிலே ஏதேனும் சில நோய்கள் தென்பட்டால் அதற்கு உடனடி மருத்துவம் மூலமாக எளிதிலே அதை தீர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு என்பது எளிதிலே கிடைக்கும். தொடர்ந்து உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவது மேலும் பல வகைகளிலே உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும். இந்த ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சந்திராஷ்டம தினங்கள் என்று சொல்ல வேண்டும் என்றால் இருபத்தி ஒன்று மற்றும் இருபத்தி இரண்டு இந்த நாட்களிலே புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. இந்த நாட்களிலே நீண்ட நெடுந்தூர புதிய பயணங்களை தவிர்ப்பது நல்லது. தொடர்ந்து தினமும் உங்களுடைய வேலைக்காக செய்யக்கூடிய பயணங்களிலே எந்த பிரச்சனையும் இல்லை. அதே சமயத்தில் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் சிவ வழிபாட்டிலே ஈடுபடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். தடைகளை எல்லாம் உடைத்தெறிந்து உங்களுக்கு அற்புதத்தை நிறைக்கும். முடிந்தால் ஸ்ரீவாஞ்சியம், கும்பகோணத்திற்கு அருகிலே இருக்கக்கூடிய ஸ்ரீவாஞ்சியம் சென்று அங்கு இருக்கக்கூடிய யமனுக்காக ஒரு சந்நிதி இருக்கிறது. அங்கு தரிசனம் காணும் போது எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த பயம் இருந்தாலும் அதிலிருந்து விலகி எதிர்பார்த்ததை விட அதிக அளவிற்கு அனுகூல பயன்களை அள்ளி பெறக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் உங்களுக்கு வாரி வழங்கக்கூடிய நிலையாக நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். அப்படி அது முடியவில்லை என்றால் உங்களுடைய இல்லத்திலேயே உள்ளத்திலே உங்களுடைய இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவனை வழிபடுவதும் இல்லத்திலேயே சிவனை அதற்கான உரிய நாட்களிலே வழிபடுவதும் சிறப்பை ஏற்படுத்தும். தொடர்ந்து இணைந்திருங்கள். உங்களுக்கான வழிபாட்டு முறைகளை பற்றியும் தொடர்ந்து கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களை பற்றியும் அல்லது கிரகங்களை எப்படி அனுகூலமாக நாம் மாற்றி பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை பற்றியும் தொடர் பதிவுகளை தந்து கொண்டிருக்கின்றேன். எனது அன்பு துலாம் ராசி நேயர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.